வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 3ஆம் திருமுறை. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன் கழல்கள் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறிருவா. தொன்றாமெக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே. வாழ்வினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் மணற்கழல் விடுவேனில்லேன். தாழினும் தடல்புனல் தயங்கு சென்னி போழில மதி வைத்த புண்ணியனே, இதுவோ எமையாளுமாறிறைவா. தொன்றாமெக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே. நனவினும் கனவினும் நம்புவாம் உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான். புனல்விரி நறுங்கொன்றை போதணிந்த கனலரி எனப்புகழ் வேதியனே, இதுவோ எமையாளுமாறிறைவா. தொன்றாமெக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே. பஞ்சாட்சர திருப்பதிகம். துஞ்சலும் துஞ்சில்லாத பொழுதினும் நெஞ்சக நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அற்றடி வாழ்த்த வந்த கூற்ற நஞ்சு உதைத்தன அஞ்செழுத்துமே. மந்திரம் நான்மறை ஆகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தமையாள்வாள் வன செந்தழ் ஓம்பிய செம்மை வேதியருக்குக் கந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. ஊனினில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒண்சுடர் ஞான விளக்கினை ஏற்ற நன்புலம் தேனை வழித்திறந்தேத்து வார்க்கிடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போதினும் வெம்மை நரகம் விளைந்த போதினும் இம்மை வினை எடர் தெய்த போதினும் அம்மையினுள் துணை அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான்மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னி அற்றமிழ் மாலை இறந்தும் அஞ்செழுத்துற்றன வல்லவர் உம்பராவரே. திருக்கமழம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதியோர்க்கு குறைவில்லை. கண்ணில் நல்லதூர் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்தே கருந்தடம் தேன்மல்கு கழுமலர் வளநகர் பெருந்தடம் கொள்கையோடு இருந்த எம்பிரானை அருந்தமிழ் ஞான சம்பந்தன செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகம் ஆள்வரே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓவார் தமை நன்னிறக் குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே. நந்தி நாமம் நமசிவாயவெனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்தேத்த வல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லவர்களே. திருநாவுக்கரசு நாயனார்.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.